Hi friends, welcome back to Joys Boutique. இன்னைக்கு நம்ம குர்த்திஸ் களக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். த்ரீ பீஸ், டூ பீஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். அப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பண்ணுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். களக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது நான் வேர் பண்ணியிருக்கிற இந்த ட்ரெஸ் தான். எல்லாருடையும் ஃபேவரட் ரிங்கிள் ரயோனில் வந்திருக்கு. திரும்ப திரும்ப கேட்டு வாங்குற ஒரு தடவை நீங்கள் இந்த மெட்டீரியல் குவாலிட்டி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் இந்த ரிங்கிள் ரயோன். இதில் வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதில் ஒரு பீஸ் கூட நிற்காம எல்லாமே உடனே சோல்ட் அவுட் ஆகிடும். இந்த மெட்டீரியல் கொடுங்க, இதே எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்க நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக திரும்பவும் நம்ம இந்த ஒன்று தான் வந்திருக்கு இந்த டிசைனில், அதை கொண்டு வந்திருக்கிறோம். Navy blue colour shade. Navy ப்ளூனா லைட்டான ஒரு நேவி ப்ளூவாக இருக்குது பாருங்க. ரொம்ப டார்க்கான நேவி ப்ளூ இல்லை, லைட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் ஷேடு. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா mirror work, original mirror work கொடுத்துருக்காங்க பாருங்க. கட் பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிண்ட் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா ஒயிட் கலரில், இது வந்து பிரிண்ட் கிடையாது, வீவிங். அது த்ரெட்டிலே உள்ள வரக்கூடிய வீவிங் தான் அது, பிரிண்ட் கிடையாது, வீவிங்கில் வருது. சரிங்களா, இப்படிதான் இருக்கும். ஃப்ரண்டில் மட்டும் ஃப்ளீட்ஸ் வருது, பேக்கில் வந்து ஏ லைன் வருது. இதுக்கு லைனிங் எப்பவுமே தேவைப்படாது. ஒரு சில பீஸில் தான் லைனிங் வரும். இன்னைக்கு நமக்கு லைனிங் இல்லை. த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இந்த நெக்கு பார்த்தீங்களா ஹால்டர் நெக்கில் வந்திருக்கு பாருங்க. ஹால்டர் நெக்குன்னா காலர் நெக் மாதிரி இருக்கும், ஆனால் ஹை நெக் அப்படின்னு சொல்லி ஹை நெக், ஹால்டர் நெக்குன்னு சொல்லுவாங்க, ஹை நெக்குன்னு சொல்லுவாங்க. வி வி நெக்கில் வந்திருக்கு பாருங்க. ஷேப் நல்லா வி ஷேப்பில் நெக் அழகாக குட்டியாக அழகாக வந்து உட்காந்துருக்கு. ஃப்ரண்டில் மட்டும் ஃப்ளீட்ஸ் வரும். பேக்கில் பார்த்தீங்கன்னா ஏ லைன் பேட்டர்னில் தான் வரும். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இது சிங்கிள் கலர் தான் வந்திருக்கு. ரீஸ்டாக் பண்ண முடிஞ்சதுன்னா வேறு கலர் கூட இருந்தாங்கன்னா நம்ம கஸ்டமர் கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கலாம். இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L sizes அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அப்போ எது தேவைன்னாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனுக்கு தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது டூ பீசஸ் பார்க்கலாம். இது வந்து சில்க் காட்டனில் வந்திருக்கு பாருங்கள். நல்ல குவாலிட்டி வித் லைனிங்கோட தான் வருது. இது வந்து பிரிண்ட் கிடையாது, வீவிங்கில் வரும். நெக்கு பார்த்தீங்களா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சின்ன ஒரு we neck கொடுத்து ரவுண்ட் ஷேப்பில் நெக் அழகாக கொடுத்துருக்காங்க. பர்ஃபெக்டாக உட்காந்துருக்கு நெக்கு. Three four sleeve.
உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் லைனிங் கொடுத்துருக்காங்க. பேக் போர்ஷன் நார்மலாக வரும். இதுங்க இது வந்து பிரிண்ட் கிடையாது, வீவிங்கில் வரும் பாருங்க. பர்பிள் ஷேடு இது நல்லா இருக்குல்ல? வீடியோவில் ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு நினைக்கிறேன் நான். நேரில் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து டூ பீஸு இதில் வந்திருக்கு. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். நான் எம் தான் வேர் பண்ணுவேன், ஆனால் எல் வேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா லைனிங் இருக்குது. அது இல்லாமல் சில்க் காட்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணியில் போட்டேன்னா கண்டிப்பாக சுருங்கும். ஸோ வந்து ஒரு சைஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இதோட பாட்டம் இப்படி தான் இருக்கும். பேக்கில் எலாஸ்டிக், ஃப்ரண்டில் படி பாருங்க. பாட்டத்துலேயும் லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்க. சைடு பாக்கெட் அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு டோரி கொடுத்துருக்காங்க. பாட்டம் வந்து இந்த மாதிரி வரும். நல்ல இறக்கமாக இருக்கு பாருங்க. டாப்போட ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty six to forty seven அந்த ஹைட் இருக்கும். பாட்டத்தோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி அந்த ஹைட் இருக்கு பாருங்க. இப்போ இப்படி தான் இருக்கும் ஃபுல் வியூ. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நம்ம மெசேஜ் பண்ணிக்கோங்க. M sorry L X L double X L triple X L sizes அவைலபிளாக இருக்குது. ஒரு கலர் பார்த்துடலாம். இதுதான் அந்த ஷேடு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. கொஞ்சம் டார்க் லாவெண்டர் ஷேடில் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்குல்ல கலர். அதுல இடையில மோட்டிவ்ஸ் வந்திருக்கு பாருங்க. சில்வர் சரி காப்பர் சரியில வந்து சின்ன சின்ன மோட்டிவ்ஸ் வந்திருக்கு பாருங்க. அழகான ஒரு கலர். இதுவும் உங்களுக்கு ஃபோர்ட்டி செவன் அந்த ஹைட் இருக்கும். இதோட பாட்டம் பார்த்தீங்கன்னா சேம் கலர்லேயே வந்திருக்கு. ஸோ இப்படி தான் இருக்கும். சேம் ஃபீச்சர்ஸ் தான். பாட்டத்தில் லைனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. சைடில் பாக்கெட் வரும். சைடில் பாக்கெட் இருக்கு. இதுதான் இதோட ஃபுல் வியூ வரும் பாருங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலயே நம்மளுக்கு த்ரீ பீஸும் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு பேரட் கிரீன் ஷேடு. எப்படி இருக்கு பாருங்க. அதுல ஜிக்ஸாக் லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? இப்படிதான் இருக்கும். உள்ள உங்களுக்கு சேம் கலர்ல லைனிங் கொடுத்துருப்பாங்க. சொன்னோம் இல்லைங்களா, அதே தான். ஃபோர்ட்டி செவன் அந்த ஹைட் இருக்கும். ஸ்லீவ்லேயும் நம்மளுக்கு லைனிங் கொடுத்துருப்பாங்க. சிக்கு கலர்ல வந்து பாட்டம் கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த எந்த கலர் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
இதோட ஷால் பார்த்தீங்களா, நல்ல இறக்கமாக இருக்கு பாருங்க. மூணு மீட்டர் கண்டிப்பாக இருக்கும். டாப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நம்மளுக்கு வீவிங் கொடுத்துருப்பாங்க. பிரிண்ட் கிடையாது, வீவிங்லேயே வருது பாருங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்லி பட்டன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வேர் பண்ணிட்டு நின்னு வச்சுக்கோங்க, அதோட அழகே தனி. இந்த மாதிரி இருக்கும் பாட்டம், டாப்பு, ஷால். அதுவும் இல்லைங்களா, அந்த லைட் லாவெண்டர் ஷேடும் இந்த ஷேடும் வந்து உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். கமெண்ட் போடுறாங்க ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி ரேட் இருக்கும். இப்போ வந்து துணியை பொறுத்த வரைக்கும் ரெப்ளிகா நிறைய ஆகிப்போச்சு. ஸோ வந்து நம்ம எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் அப்படின்னு தெரியவே மாட்டேங்குது. இப்போ நிதா அம்பானி உடுத்தி இருக்கிற ஒன்னேகால் லட்சம் ரூபாய் புடவை வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட இப்போ கிடைக்கும். ஸோ வந்து பார்க்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். பத்து ரூபாய்க்கும் தோசை கிடைக்கும், ஐம்பது ரூபாய்க்கும் தோசை கிடைக்கும், நூறு ரூபாய்க்கும் தோசை கிடைக்கும். ஆனால் வந்து யூஸ் பண்ற மாவோட குவாலிட்டி வித்தியாசம் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம பார்க்கறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் வந்து யூஸ் பண்ற நூல் வந்து அந்த த்ரெட்டு யூஸ் பண்றது, அந்த வீவிங் எல்லாமே வந்து கவுண்டு, த்ரெட்டோட கவுண்டு, இது எல்லாமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டிலேயும் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வரும், ரேட்லேயும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் வந்து பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து ரேட் அதிகம் அப்படின்ற வந்து மென்ஷன் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை நம்ம பொருளை வாங்கி பாருங்க, பார்த்துட்டு திருப்ப நீங்கள் சொல்லுங்க. த்ரீ பீஸில் இன்னொரு கலர் இது எப்படி இருக்கு கலர்? கோல்டன் எல்லோ, சேம் அதே தான். ஷால் வந்து இந்த மாதிரி வரும் பாருங்க. நான் பிரித்து காட்ட வேணாம்னு நினைக்கிறேன். சேம் பாட்டம் இந்த மாதிரி வரும், ஷாலு இந்த மாதிரி வரும். இதுலேயே நம்மளுக்கு எல் டு த்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்கு. நீங்கள் ஒரு சைஸ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து தான் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா சில்க் காட்டன் அப்படின்றதுனால கண்டிப்பாக தண்ணியில் போட்டால் லேசாக சுருங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் ஒரு சைஸு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வந்துடும். ஏன்னா இதுலேயும் லைனிங் இருக்குது, இதுலேயும் லைனிங் இருக்குது, நம்மளுக்கு குவாலிட்டியும் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ வந்து one five five zero free ஷிப்பிங்கில் வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பார்ட்டி வேராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன். வீடியோவில் லைட்டாக தெரியறது, நேரில் நல்ல டார்க் ப்ரௌன் ஷேடில் வருது.
இதில் ஒரு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதில் வந்து பாட்லி பட்டன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. நம்ம டூ பீஸில் பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கும். இது வந்து ஒன் ஆயிரத்தி இரநூறுபாய் இந்த பீஸ் வரும். நம்ம த்ரீ பீஸில் பார்க்கும்போது பாட்லி பட்டன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து அந்த பீஸ் த்ரீ பீஸில் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ரேட்டு வரும் ஷாலோட வர்றதுனால. இது பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்கில் வருது பாருங்க ஃபுல்லாக. பார்த்தீங்களா, குட்டி அழகாக, ரொம்ப பெருசாலாம் இல்லை. இந்த நெக் இந்த இடத்துல பா நெக் மாதிரி கொடுத்துட்டு ரவுண்டு எல்லா எப்பவுமே வந்து பா நெக் மாதிரி வரும் இல்லைங்களா? எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பா நெக் கொடுத்துட்டு இடையில ஒரு சின்ன வி மாதிரி கொடுத்து அதில் மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து பேக் போர்ஷன் இப்படி இருக்கும். நீங்கள் வீடியோவில் தெரியற கலர் கிடையாது, இது dark coffee brown colour. Same அதே ஃபீச்சர்ஸ் தான். ஃபோர்ட்டி செவன் அந்த ஹைட் இருக்கும், நல்லா ஹைட்டாக இருக்குது. சேம் அதே தான். இது வந்து பாட்டம். இந்த ஷால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இது இடையில லைன்ஸ் போகுது பாருங்க, சரிங்களா? செக்குடு மாதிரி இடையில லைன்ஸ் போகுது. இதோட ஷால் எப்படி இருக்கும்? இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும், தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. ஏன்னா அந்த மிரர் ஒர்க் வர்றதுனால தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நல்ல ஒரு பார்ட்டி வேர், சிம்பிளாக எலிகண்டாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா. ஸோ வந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இது எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? கோட் செட்டில் வந்திருக்கு. கோட் செட்டில் டூ பீஸில் வந்திருக்கு. கோட் செட்டுனா சேம் டிசைனில் வரதான் கோட் செட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாட்டம் பிளெயினும் டாப் வந்து பிரிண்ட்லேயும் வந்திருக்கு பாருங்க. ஹேண்ட் ப்ளாக் பிரிண்ட்ல வந்திருக்கு. நல்ல ஒரு வைன் ஷேடு. இது பார்த்தீங்கன்னா மல் காட்டனில் ஹேண்ட் ப்ளாக் பிரிண்ட்ல வந்திருக்கு. ஒரு வைன் ஷேட்ல வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டான மெட்டீரியல், மல் காட்டன் ஃபேப்ரிக் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கு. வேர் பண்றதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கு. பாட்டமும் அவ்வளோ நல்லா இருக்கு வேர் பண்றதுக்கு. இது வந்து ஃப்ரீ சைஸில் இருக்கும் பாட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாட்டம் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்காது, கொஞ்சம் வீடியோவில் தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. பாட்டம் ரொம்ப லூஸாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு. இது லைனிங் இருக்காது, லைனிங் தேவைப்படாத. We neck கொடுத்துட்டு பார்த்தீங்களா காலர் நெக்கில் வந்துருக்கு பாருங்க. உண்மையிலே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது வேர் பண்ணுறதுக்கு. ஆஃபீஸ் வேருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ட்ராவலிங் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பேக் போர்ஷன் இந்த மாதிரி வருது பாருங்க.
ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ப்ளீட்ஸ் போட்டு பண்ணியிருக்காங்க. ஏலைன் வந்து அழகாக வந்திருக்கு பாருங்க. பாட்டம்லாம் பேக்கில் எலாஸ்டிக், ஃப்ரண்டில் படி எப்போவுமே நம்ம இருக்கிறது தான். கீழே வந்து சின்னதாக ஒரு ஓப்பன் இருக்கும். இது வந்து ஃப்ரீ சைஸாக இருக்கும். பேட்டர்ன் வந்து அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது தான் இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அந்த ரெண்டும் சேர்ந்து போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சைடில் பாக்கெட் இருக்கு. அப்போது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுலேயும் M L X L double X L sizes அவைலபிளாக இருக்குது. நம்ம கேட்குறத பொறுத்து நம்ம திரும்பவும் இதை ரீஸ்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணி சொல்கிறீங்க, உங்கள் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது ரொம்பவே இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம் அது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு எப்போதுமே thank you. அப்புறம் வந்து திரும்பவும் நம்ம இன்னும் நிறையவே நல்ல கலெக்ஷன்ஸ் எடுத்து வர்றதுக்காக நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஏன் தௌசண்ட் ஹண்ட்ரட்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக குவாலிட்டி இருக்குது. வேர் பண்ணுற கம்ஃபர்டபுள். நூறுரூபாய்க்கும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க, இரநூறுபாய்க்கும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கும் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க. அதோட கம்ஃபர்டபுள், அதாவது வந்து நம்ம வேர் பண்ணும்போது அதோட ஃபிட்டிங்கை பொறுத்து தான் ரேட்டு நம்மளுக்கு வருது இல்லைங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஃபிட்டிங்கை பொறுத்து ரேட்டு வந்து வித்தியாசம் இருக்கும். இப்போ பிராண்டட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்கும். ஃபிட்டிங்க்கும் நம்ம அவங்களுக்கு மேனுஃபேக்சருக்கு வந்து காசு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போது மெட்டீரியல் குவாலிட்டியும் பார்க்கணும், ஸ்டிச்சிங் குவாலிட்டியும் நம்ம பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியில் நீங்கள் வாங்கி ரொம்ப சந்தோஷமாக வேர் பண்ணிக்கலாம், கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ட்ரெஸ் நம்ம வேர் பண்ணோம்னா திரும்ப திரும்ப அதை போடணும் அப்படின்ற அந்த இது இருக்கு. ஒரு தடவை போட்டு நம்ம கழட்டி வச்சுட்டு ஐயோ இது எனக்கு சரியில்லை, கலருக்காக எடுத்துருவோம். பட் எந்த ட்ரெஸ்ஸுமே சரி நம்மளுக்கு போட்டால் கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நம்ம திரும்ப அதை வேர் பண்ணுறதுக்கு இஷ்டப்படுவோம் இல்லைங்களா? அது வந்து வெளுத்து போயிட்டா கூட நமக்கு போடு போட்டுக்கிறதுக்கு நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் அது வெளுத்து போனால் கூட நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். போட்டுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது அதோட ப்ரைஸும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். இப்போ தேவையான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு உடனே மெசேஜ் பண்ணிக்கோ. இது பார்த்தீங்கன்னா வத்திக்கன் ஃபேப்ரிக்கில் மெரூன் கலர் ஷேடில் வந்திருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப குவாலிட்டியான ஃபேப்ரிக் இது. We neck தான் இதுவும், அதே மாதிரி we neck ஷேப்பில் சேம் அதே ஃபீச்சர்ஸில் தான் வந்திருக்கு பாருங்க. பிரிண்ட் மட்டும் வித்தியாசம் இருக்குது, மெட்டீரியல் குவாலிட்டியும் வித்தியாசம் இருக்குது. இதோட ஸ்லீவ்ஸும் டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் கீழே வந்து பஃப் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்டாக இருக்குது இந்த பேட்டர்ன்.
எல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா, சேம் எல்லாம் அதே ஃபீச்சர்ஸ் தான். பிரிண்ட்டு மாறுது, ஸ்லீவும் மாறுது, மெட்டீரியல் குவாலிட்டியும் மாறுது. பேக்கில் எலாஸ்டிக். இது மெரூன் ஷேடு தான் இது. ஆனால் வந்து ரெட்டிஷாக தெரியுதுன்னு நினைக்கிறேன் வீடியோவில். Maroon shade, dark maroon shade இது. இப்போ இதுவும் அதே ப்ரைஸ் தான், தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஆஃபீஸ் வேருக்கு ரொம்ப சூப்பர்பான களக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கிறது. தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. M L X L double X L sizes அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் மல் காட்டன் ஃபேப்ரிக்கில் வந்திருக்கு. பிரிண்டு ஹேண்ட் பிளாக் பிரிண்டில் வந்திருக்கு பாருங்க. வித் லைனிங்கோட வந்துடும். ஹேண்ட் பிளாக் பிரிண்டில் வந்திருக்கு. பாட்டமும் ஃப்ரண்ட் யோக்கும் வந்து கலம்காரியில் பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம டூ பீஸ் எடுத்துகிட்டு வரோம் இல்லைங்களா, எல்லாம் அதே ஃபீச்சர்ஸ் தான். பியூர் காட்டனில் வருது. இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு. பாட்டத்தோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் ஹைட் இருக்கும். இப்படி தான் இருக்கும் வியூ. சைடில் பாக்கெட்டும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். இதோட ப்ரைஸும் உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. L X L double X L triple X L sizes வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நான் எல் சைஸ் வேர் பண்ணியிருக்கிறேன், எனக்கு லூஸாக இருக்குது. கரெக்ட் சைஸ் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா கரெக்ட் சைஸே சரியாக இருக்கும். தண்ணியில் போட்டால் ஷ்ரிங்க் ஆகிற ப்ராப்ளம்லாம் இதில் இருக்காது. ஏன்னா வந்து ஆல்ரெடி தண்ணியில் போட்ட பிறகு தான் இதை வந்து மெட்டீரியல் வந்து ஸ்டிச்சிங்குக்கே வரும். ஸோ வந்து நீங்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. இது ஒரு டூ பீஸ் செட்டு தான். இதுவும் வத்திக்கன் ஃபேப்ரிக்கில் வந்திருக்கு. சூப்பர்பான ஒரு கலர் பாருங்க. ஃப்ரண்டில் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்லேயும் எம்ப்ராய்டரி வந்திருக்கு. ஃபார்ட்டி செவன் அந்த ஹைட் இருக்கும். இது வந்து பாட்டம் வருது. சேம் எல்லாமே நம்ம அதே ஃபீச்சர்ஸ் தான் எல்லாத்துலேயுமே இருக்கும். சைடு பாக்கெட் இருக்கு. இப்படி இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இது வந்து வத்திக்கன் ஃபேப்ரிக், ரொம்ப சூப்பர்பான ஃபேப்ரிக், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வித்து லைனிங்கோட வருது பாருங்க. சேம் கலரில் லைனிங் இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. M L X L double X L sizes அவைலபிளாக இருக்குது. இது வந்து பிக் சைஸில் வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு வேர் பண்ணி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த டூ பீஸ் நம்ம வேர் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே பேட்டர்ன் தான், ஆனால் சிங்கிள் பீஸில் வருது பாருங்க. ஸ்லீவும் அந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் வந்திருக்கு பாருங்க. பேக் போர்ஷன் இப்படி வரும். ஏ லைன் பேட்டர்ன். இது வந்து பிக் சைஸில் வந்திருக்கு. ஸோ வந்து நான் வேர் பண்ண முடியாது. பிக் சைஸில் வந்திருக்கு. உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இது அவைலபிளாக இருக்குது. இதுவும் உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு லாவெண்டர் ஷேடில் red colour combination, red and blue காம்பினேஷனில் பிரிண்ட் வருது பாருங்க. ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் தான் இது.
காந்தா காட்டனில் உங்களுக்கு கலம்காரி பிரிண்டோட வந்திருக்கு. ஸோ இதுவும் பிக் சைஸில் இருக்குது. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வந்துடும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. பிக் சைஸ் தேவைப்படுறவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த காட்டனில் அடுத்த ஒரு டூ பீஸ் செட்டு தான் இது. எல்லாமே வேர் பண்ணுறதுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா? ஸோ வந்து இது ஒரு லாவெண்டர் ஷேட் பாருங்கள், டார்க் லாவெண்டர் ஷேட். வீடியோவில் தெரியுது இல்லைங்களா? ஆனால் ஒரு அழகு, அந்த கரெக்டான கலர் வீடியோவில் தெரியுதா எனக்கு தெரியல. சூப்பர்பான ஒரு கலர் இது. வித்து லைனிங்கோட வருது பாருங்க. காலர் நெக் வருது. த்ரீ ஃபோர் ஸ்லீவு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. பேக் போர்ஷன் இப்படி வரும். காலர் நெக் காட்டன் எல்லாமே ரேட் ஏறி போச்சு. ஸோ வந்து எல்லாமே ரேட் நம்மளுக்கு கூட தான் இருக்குது. நம்மளுக்கு ஒரு ஒவ்வொரு மேனுஃபேக்சர்கிட்டே ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. ஸோ வந்து நம்ம கம்மியாக கிடைக்கும் போது கண்டிப்பாக கம்மியாக கொடுப்போம். அது இல்லாமல் ஸ்டிச்சிங்கையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ரேட்டு மாறுது. இதுவும் உங்களுக்கு சைடு பாக்கெட் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு one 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 zero zero வருது. ஃப்ரீ ஷிப்பிங். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. L X L double X L triple X L size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு சைடு ஓப்பன் டாப். நம்ம டெய்லி வேருக்கு ஆஃபீஸ் வேருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வந்துடும். வித் லைனிங்கோட வரும். இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஹேண்ட் பிளாக் பிரிண்டில் இது எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்டு பியூர் காட்டனில் வர்றது தான். சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதுவும் L X L double X L triple X L வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். எதுவாக இருந்தாலும் கமெண்டில் போடுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இண்டிவிஜுவலாகவும் நீங்கள் மெசேஜ் போட்டலாம் எனக்கு. ஏன்னா வந்து நம்ம பண்ணுறது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா, உங்களுக்கு எந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கமெண்டில் போடுங்க. இல்லைன்னா மெசேஜ் எனக்கு மெசேஜில் போடுங்க. அப்போ லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.